முக்கிய செய்தியை நாம் பார்க்கிறோம். சென்னை லயோலா கல்லூரியில் தாமதமாக வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. இரண்டு மணி நேர தாமதத்திற்கு பிறகு சென்னை லயோலா கல்லூரியில் இந்த வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. கோளாறான வாக்குப்பதிவு இயந்திரம் மாற்றப்பட்டு தற்பொழுது அங்கு வாக்குப்பதிவு தொடங்கி இருக்கக்கூடியதை நாம் முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரதானமான வாக்குச்சாவடிகளில் ஒன்றான சென்னை லயோலா கல்லூரியில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டிருப்பதன் காரணமாக இந்த வாக்குப்பதிவு தாமதம் என்பது நிகழ்ந்திருக்கிறது. அங்கிருந்து நம்முடைய செய்தியாளர் அபினேஷ் இணைந்திருக்கிறார். அபினேஷ், இந்த வாக்குப்பதிவு தாமதமாக தொடங்கி இருக்கிறது, எதனால இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்துல கோளாறு ஏற்பட்டது? இது சார்ந்த விளக்கம் ஏதேனும் தேர்தல் அதிகாரிகள் தரப்புல சொல்லப்பட்டிருக்கா?
மத்திய சென்னை தொகுதிக்கு உட்பட்ட லயோலா கல்லூரியில் அமைக்கப்பட்டிருக்கூடிய வாக்குச்சாவடி மையங்களில் ஒன்றான வாக்குச்சாவடி எண் நாற்பத்தி எட்டில் சுமார் இரண்டு மணி நேரம் தாமதமாக வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியிருக்க வேண்டும். ஆனால் சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எட்டு ஐம்பத்தி ஏழுக்கு தான் இந்த நாற்பத்தி எட்டாம் எண் வாக்குச்சாவடியில முதல் வாக்கே பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக மூத்த குடிமக்கள் காலையிலிருந்தே சுமார் ஆறு நாற்பத்தி ஐந்து மணியிலிருந்தே தன்னுடைய ஜனநாயக கடமை ஆற்றுவதற்காக இங்க நீண்ட வரிசையில காத்திருந்து காத்திருந்திருக்கிறாங்க. ஆனால் மாதிரி வாக்குப்பதிவு அப்போ மாக் போல்னு சொல்லக்கூடிய அப்போ அது வந்து ஒர்க் ஆனிச்சு. ஆனால் ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு இயந்திரம் கோளாறு காரணமாக சுமார் இரண்டு மணி நேரமாக இரண்டு மணி நேரம் தாமதத்துக்கு பிறகு இங்கு இந்த வாக்குப்பதிவு தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக மூத்த குடிமக்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு டோக்கன்கள் விநியோகிக்கப்பட்டு தங்களுடைய இல்லங்களுக்கு சென்ற பிறகு மீண்டும் டோக்கன் கொடுத்து அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தற்போது அந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற்று வருகிறது. சார், நீங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க? என்ன காரணம்னு சொன்னாங்க? என்ன நடந்துச்சு? எத்தனை மணிக்கு வந்தீங்க?
இங்கே ஆறே முக்கால்ல இருந்து இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு ஏழு மணிலேருந்து மிஷின் ப்ராப்ளம் இருக்கு, வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் டோக்கன் கொடுத்து வெயிட் பண்ணுங்க, நாங்கள் கூப்பிடுறோம், ஒரு ஒன் ஹவர் ஆகும் அப்படின்னாங்க. திரும்ப நாங்கள் எட்டு எட்டு எட்டே கால்லேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எட்டே முக்காலுக்கு பக்கமாக எட்டு ஐம்பத்தேழுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஓட்டு போட்டிருக்காங்க.
சார், நீங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க? என்ன நடந்துச்சு? இப்ப பிரசிடிங் ஆபீசர் கேட்டமோ என்ன சொன்னாங்க? எவ்வளவு பேர் வந்திருந்தாங்க முதல்ல தொடங்குறதுக்கு முன்பு?
இங்கே வயதான மூத்த குடிமக்கள் ஆறரை மணியிலிருந்தே காத்து கொண்டிருந்தார்கள். ஆறரை மணியிலிருந்து காத்து கொண்டார்கள். ஏழு மணிக்கு அவங்க வந்து சொன்னாங்க, இது சரியா இல்லை, மிஷின் சரியா இல்லைன்ட்டு வெளியில போய் வேலை போய் மிஷின் எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமும் ஏறக்குறைய ஒரு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தான் எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு தான் முதல் ஓட்டே பதிவு பண்ண இது பண்ணிருக்காங்க. முன்னால் ஆறரை மணிக்கு வந்தவங்களுக்கு டோக்கன் கொடுத்துருக்காங்க. டோக்கன் கொடுத்து அதன் வழியாக அந்த டோக்கன் வழியாக இப்போ ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
தாமதத்துக்கான காரணம் சொன்னாங்களா? இப்ப அந்த மெஷின் அந்த மெஷின் எப்ப எடுத்து வந்தாங்க? அந்த மாற்று மெஷின் எப்ப எடுத்து வந்தாங்க?
மிஷின் எப்போ கொண்டு வந்து எனக்கு தெரியாது. நாங்கள் போய் கேட்டதுக்கு சொன்னாங்க ஒர்க் ஆகலை, மிஷின் ரிப்பேராக இருக்குண்ணா. என்ன மேடம், இது வரைக்கும் லயோலா சரித்திரத்தில் இது வரைக்கும் எங்கள் கேம்பஸில் இந்த மாதிரி நடந்ததே இல்லை.
நாங்கள் இங்கே நிறையா நாட்டு ஒர்க் பண்ணுறோம், நாங்கள் ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணுறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி கிடையாது, ஏன் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் பொறுமையாக போங்க, பொறுமையாக இருங்க, போயிட்டு ஒன் ஹவர் கழிச்சு வாங்க அப்படின்னாங்க. இப்போ இந்த வெயில ஏற்கனவே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் வரும்போது வெக்ஸா என்ன செய்வாங்க, ஓட்டை போட எதுக்கு போகணும்னு நொந்து போயிடுவாங்க சார். என்ன என்னை பொறுத்தவரையும் அப்படிதான் இருக்குது. வயசான கஷ்டம் ரொம்ப.
சார், நாம நாம பார்க்கும்போது தெரியுது நிறைய சீனியர் சிட்டிசன்ஸ் ரொம்ப ஏர்லி மார்னிங் வந்திருந்தாங்க தெரியுது. என்ன என்ன நடந்துச்சு சார்? நீங்க கொஞ்சம் எப்போ வந்தீங்க, உங்களுக்கு என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
நாங்கள் ஆறே முக்கால்லேருந்து இங்கே நின்றுக்கிட்டு இருக்கோம். இந்த கல்லூரியில் வேலை செய்கின்ற பணியாற்றுகின்ற பேராசிரியர்கள் நிறைய பேர் இங்கே வந்து வெளியூர்லேருந்துலாம் வந்து வாக்குச்சாவடிக்கு வந்திருக்காங்க. தங்களுடைய ஜனநாயக கடமையை வந்து நிறைவேற்றுக்கு வருகின்ற பொழுது இந்த மாதிரி எங்களுக்கு பெரிய மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி எவ்வளோ நேரம் காத்திருக்கு, எல்லாருடைய நேரமும் வேஸ்ட் ஆகுது. ஒரு மிகப்பெரிய நகரத்துக்குள்ளே இப்படி நடக்குது அப்படின்னா கிராமத்துலலாம் என்ன மாதிரி நடக்கும் அப்படிங்கிற சந்தேகத்தை எழுப்புது. அதே போல் வந்து ஓட்டிங் மெஷினை மாற்றுறது மூலமாக வந்து வேறு என்னென்னமோ நடக்குங்கிற சந்தேகமும் வருது. ஸோ அதனால் வந்து வாக்காளர் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்கு. இது வந்து உடனடியாக நிவர்த்தி செய்யப்படணும். இது மாதிரியான தவறுகள் மீண்டும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் பதிவு செய்கிறோம்.
இந்த குறிப்பிட்ட நாற்பத்தி எட்டாம் எண் வாக்குச்சாவடி மையத்துல இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு இந்த வாக்குப்பதிவு தொடங்கி இருக்கிறது. பொதுமக்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொன்னாங்க. அதாவது வெயில் காலத்துல முன்பே வந்து வாக்களிக்கணுங்கிறதா நாங்க ஆறரைக்கே வந்தோம், ஆனாலும் கூட ஒன்பது மணிக்கு தான் வாக்குப்பதிவு தொடங்குது அப்படின்னா அது பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறதாகவும் இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் சொல்லியிருக்காங்க. மாற்று இயந்திரம் கொண்டு வரப்பட்டு அது மீண்டும் சரிபார்க்கப்பட்டு முதல் வாக்குப்பதிவு சுமார் எட்டு ஐம்பத்து ஐந்து தான் தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே வந்திருக்கவங்களுக்கு டோக்கன் கொடுத்து இப்போ அவங்க தங்களுடைய வாக்குகளை செலுத்திட்டு வராங்க. சென்னை அதாவது மாவட்ட தேர்தல் அதிகாரிக்கு இந்த தகவலை வந்து பிரசிடிங் ஆபீசர் கொடுத்திருக்காங்க. எனவே இது குறித்து தேர்தல் தமிழ்நாடு தேர்தல் அதிகாரிக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அபிநயா.
நன்றி அபினேஷ். வாக்குப்பதிவு இயந்திரத்தில் இது போன்ற தாமதம் ஏற்படுவது என்பது அந்த வாக்குச்சாவடியில் வாக்குப்பதிவை தாமதப்படுத்துவது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக ஒரு நம்பகத்தன்மை சார்ந்த ஒரு விஷயமாகவும் இதனை பார்க்க வேண்டியிருக்கிறது. இதனை தேர்தல் அதிகாரிகள் உடனடியாக இது சார்ந்த நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புவோம்.